இதை இவர்கள் மூலமாகத்தான் நாங்கள் மார்க்கத்துக்கே வந்தோம். அண்ணன் மூலமாக தான் எங்களுக்கு குர்ஆன் தெரிஞ்சிச்சு. அதனால அண்ணனை மிஞ்சிய குர்ஆன் இருக்க முடியுமா? அண்ணனை மிஞ்சி ஹதீஸ் இருக்க முடியுமா? இப்போ இருக்குதே. அப்போ அதில் கோளாறு இருக்கு. எதில்? அண்ணன்ட்ட கோளாறு இல்லை. எதில் கோளாறு இருக்கு? குர்ஆன்ல கோளாறு இருக்கு. அண்ணன்ட்ட கோளாறு இல்லை. எங்கே கோளாறு இருக்கு? ஹதீஸில் கோளாறு இருக்கு. ஷேக்கிட்ட கோளாறு இல்லை. எதில் கோளாறு இருக்கு? குர்ஆன்ல கோளாறு இருக்கு. ஷேக்கிட்ட பிரச்சனை இல்லை. எதில் பிரச்சனை? ஹதீஸில் பிரச்சனை. புரியுதா? தப்லீக் ஜமாத்தில் பிரச்சனை இல்லை. பிரச்சனை எதில் இருக்கு? நீ விளங்குற குர்ஆன்ல, நீ விளங்குற ஹதீஸில் தான் இருக்கு. இதுதாங்க நிலைப்பாடு. சத்தியவாதிகளுக்கும் அசத்தியவாதிகளுக்கும் உண்டான தெளிவான அடையாளம் இதுதான். நீங்கள் இந்த உரைகளை வச்சுக்கிட்டீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் எப்பேற்பட்ட அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு வழிகேடுகள் உங்களுக்கு முன்னாடி வந்தாலும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். நம்ம என்ன சொல்கிறோம்? எவ்வளவுதான் பெரிய அறிஞர்கள் நமக்கு சொன்னாலும் சரி, புரியுதா? தாபீன்களில் சொன்னாலும் சரி, தபு தாபீன்களில் சொன்னாலும் சரி, இமாம்கள் சொன்னால் எல்லாருடைய பேச்சையும் நம்ம கேட்போம். புரியுதா? யார் ஒருவருடைய பேச்சாவது ஹதீஸுக்கு மாற்றமாக இருந்தா, என்னுடைய கடைசி ஆடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். உதாரணத்துக்கு அபூபக்கரே ரலியல்லாஹு அன்ஹு மாற்றமாக சொல்ல மாட்டாங்க. ஒரு இடத்துல அபூபக்கருடைய கூற்று இப்படி வருது, இன்னொரு இடத்துல ஹதீஸ் வருது. இப்போ நம்ம என்ன செய்வோம்? ஹதீஸ் தான் எடுத்துப்போம். அபூபக்கருடைய கூற்றை நம்ம எடுத்துக்கொள்ள மாட்டோம். புரியுதா இல்லையா? இதுதாங்க நேர்வழி. புரியுதா? இப்போ இவங்க என்ன செய்கிறாங்க? இந்த அண்ணன் தானே எங்களுக்கு அல்லாஹ் பக்கம் வழிகாட்டினார், ரசூல்லா பக்கம் வழிகாட்டினாருன்னு சொல்லிட்டு எங்க அண்ணனுக்கு இடிக்குதோ அங்க மார்க்கத்தை விட்டுறாங்க.